வணக்கம். VS ஜோதிடம். இந்த ஜோதிட சேனலில் கடக ராசி சனி வக்ர பலன்கள் 2025. கடகராசிக்காரர்களுக்கு சனி பகவான் வக்ரம் பெற்றால் எத்தகையான நற்பலன்களாக இருக்குமா அல்லது கெடு பலன்களாக நடந்து விடுமா என்பதுதான் இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய பதிவாக இருக்கும். சனி பகவான் பயிற்சி பெறுகின்ற வருகின்ற 2ஆம் தேதி 7ஆம் மாதம் 2025 தமிழில் சனி பகவான் வக்ரம் பெறுகின்ற நாளாக ஆனி மாதம் 18ஆம் தேதி பகல் 3:12 வக்ரம் பெறுவார். வக்ர நிவர்த்தி என்பது கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி அதே 3:12 வக்ர நிவர்த்தி பெறுவார். வக்ரம் என்றால் இந்த வக்ரகதியில் சனி பகவான் அமருவதற்கு காரணமே சூரிய பகவான் தான். வக்ரம் என்பது சூரிய பகவானால் ஏற்படுவதனால் சூரியனும் சந்திரனும் வக்ரம் பெறமாட்டார்கள். சூரிய பகவானுக்கும் சந்திர பகவானுக்கும் வக்ரம் இல்லை என்றால் ராகு கேதுக்கும் வக்ரம் கிடையாது. காரணம், ராகு கேதுக்கள் எப்பொழுதுமே பின்னோக்கி செல்வதால் அவர்களுக்கு வக்ரகதி கிடையாது. மீதம் உள்ள 5 கிரகங்களுக்கு வக்ரம் என்பது ஏற்படும். சனி, குரு, செவ்வாய் இந்த 3 கிரகங்களுக்கும் இந்த 3 கிரகங்களும் எந்தெந்த ராசிகளில் இருக்கிறதோ அந்த ராசிக்கு 5ஆம் இடத்தில் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யும்போது அந்த கிரகம் வக்ரம் பெறும். 5ஆம் இடத்தில் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யும் போது வக்ரம் பெறுகின்ற கிரகம் அந்த கிரகம் இருக்கும் இடத்திற்கு 9ஆம் இடத்திற்கு சூரிய பகவான் வரும்போது வக்ர நிவர்த்தி பெறும். 1. அதிவக்ரம் என்பது கிரகம் இருக்கின்ற இடத்தில் இருந்து 5இல் வக்ரம் பெற்றால் 6, 7, 8ஆம் ராசிகளில் சஞ்சாரம் செய்யும் போது அதிவக்ரமாக அந்த கிரகம் செயல்பட ஆரம்பிக்கும்.
இதில் புதனும் சுக்கிரனும் சூரியனுடன் இணைந்து முன்னும் பின்னுமாக ஒரு ராசி அல்லது இரண்டு ராசிகளுக்கு முன்னும் பின்னுமாக செல்வதால் அடிக்கடி வக்கரகதியில் இருப்பதுண்டு. வக்கரகதியில் இருந்தாலும் பெரிதளவு புதனையும் சுக்கிரனையும் ஜோதிடர்கள் சொல்ல மாட்டார்கள். காரணம், ஒரு கிரகம் வக்கரம் பெறும், இன்னொரு கிரகம் அதற்கு சக்தியை கொடுத்துவிடும். அந்த நிலையில் இருக்கும்போது சனி பகவான் வக்கரம் பெற்றால் கடகராசிக்காரர்களுக்கு நன்மைகளாக இருக்குமா தீமைகளாக இருக்குமா என்பதுதான் இப்பொழுது பார்க்கக்கூடிய பதிவு. இப்போ கடகராசியான உங்களுக்கு அஷ்டம சனி விலகியாச்சு. பாவ கிரகங்கள் வக்கரம் பெறும்போது சுபத்தன்மை வாய்ந்து நற்பலன்களை கொடுத்துவிடும். சுபகிரகங்கள் வக்கரம் பெறும்போது அவர்களுடைய சுபத்தன்மை மாறுபட்டு பாவகதியில் அமர்ந்து கெடு பலன்களை தந்துவிடும் என்பது ஜோதிட விதி. பாவகிரகங்கள் யாரு? இருப்பதிலேயே செவ்வாயும் சனி பகவானும் மட்டும்தான். சனி பகவான் வக்கரம் பெற்று பின்னோக்கி வருவதால் கடகராசியான உங்களுக்கு கெடு பலன்கள் நடந்து விடுமா என்கின்ற ஒரு மனபயம் கட்டாயமாக இருக்கும். வக்கரம் பெற்றால் கெடு பலன்களை தருவதற்கு சனி பகவான் அவ்வளவாக உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்து விட மாட்டார். காரணம், பாவகிரகம் வக்கரம் பெறும்போது பாவகிரகம் வக்கரம் பெறுகிறது. இந்த சூழ்நிலையில் கடகராசியான உங்களுக்கு பல ஆண்டுகளாக அஷ்டம சனி வந்ததுக்கு முன்னாடி இருந்தே கஷ்டம்தான். ஆனால் இந்த வக்கரம் பெறும்போது நற்பலன்கள் என்பது சற்று உங்களுக்கு அதிகமாகத்தான் கிடைக்கும். ஏன் கேட்டீங்கன்னாக்கா, பாவத்தன்மை மறைந்து சுபத்தன்மையாக மாறுவதால் நற்பலன்கள் நடக்கும். இது சனி பகவான் மட்டும் உங்களுக்கு நற்பலன்களை செய்வதோ கெடு பலன்களை அள்ளி கொடுப்பதோ கிடையாது. நீங்கள் அஷ்டம சனியில் இருக்கும்போது கூட சனி பகவான் அஷ்டமத்தில் இருக்கிறார்னு வச்சுக்கோங்க. அஷ்டமம் என்பது கேட்டிங்கன்னா எட்டாம் இடம். இந்த எட்டாம் இடத்தில் எந்த கிரகங்கள் சஞ்சாரம் செய்தாலும் வாழ்க்கை என்பது அனைத்தும் உங்களுடைய செயல்கள், குடும்பம், தொழில், வியாபாரம், எடுக்கின்ற முயற்சி, உறவு, நட்பு, இது அனைத்துமே ஒரு தலைகீழான பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் மாறிவிடும்.
சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், சுக்கிரன் மாத கிரகங்களாக நாள் கிரகங்களாக இருந்தால் கூட சந்திர பகவானே ராசிக்கு 8ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய 2.25 நாட்கள் மனம் என்பது ஒரு நிலையில் செயல்படாமல் பல வகையிலும் போராட்டங்களும் சிக்கல்களும் உறவுகளால் பிரச்சனைகளையும் கொடுக்கக்கூடிய காலமாக மாறிவிடும். 2.25 நாட்களுக்கு இவ்வளவு சக்தி இருக்குன்னா, குரு பகவான் 8ஆம் இடத்தில் இருக்கிறார்னா ஒரு வருஷம், ராகு கேதுக்கள் 8ஆம் இடத்தில் இருக்கிறார்கள் என்றால் 1.5 ஆண்டு காலம், சனி பகவான் 8ஆம் இடத்தில் இருக்கிறார் என்றால் 2.5 ஆண்டு காலம், அதாவது 30 மாதம். இப்போ இந்த 30 மாதத்தில் 2.5 ஆண்டு காலத்தில் கடகராசியான நீங்கள் பல வகையிலும் சனி பகவானால் மட்டும் நீங்கள் கஷ்டப்படலை. அந்த நேரத்தில் இப்போ அஷ்டம சனி வந்துச்சிங்க இல்லையா, அந்த காலகட்டத்தில் ராகு கேதுக்கள் பாதகமாக இருக்கும்போது கடுமைகளை செய்யும், கொடுமைகளை உங்களுக்கு செய்திருக்கும். ராகு கேதுக்களும் பாதகமாக இருக்கும்போது குருவும் பாதகத்தில் வந்தால்தான் ஒரு மனிதன் இந்த பூமியில் எதற்காகத்தான் வாழ்வது, நமக்குன்னு இந்த பூமியில் என்ன இருக்குது, எந்த உறவு இருக்குது, எந்த உறவால் நமக்கு நன்மைகள் நடக்கப் போகிறதுன்ற வாழ்க்கையை வெறுத்து போகின்ற அளவிற்கு வேதனைகளையும் சோதனைகளையும் இழப்புகளையும் நஷ்டங்களையும் கஷ்டங்களையும் மலை போல நம்பியிருந்த எந்த உறவாக இருந்தாலும் அந்த உறவால் பல வகையான மன வேதனைகளை அனுபவிக்கக்கூடிய ஒரு அமைப்பில் கொடுத்து விடுவார். சனி பகவான் மட்டும் அஷ்டமத்திற்கு வந்த உடனே எல்லா துன்பங்களும் கொடுத்து விட்டார் என்றால் அது பொய். கூடவே ராகு கேது குருவும் கலக்கும் போதுதான் எண்ணற்ற பிரச்சனைகளை கொடுப்பார். இதனுடன் இணைந்து எப்படி அஷ்டம சனி 1, குரு பகவான் பாதகம் 2, ராகு கேதுக்கள் பாதகம் 3, இந்த 4 கிரகங்களும் பாதகமாக அமரும்போது சொந்த ஜாதகத்தில், அதாவது உங்களுடைய ஜாதகத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய தசாவும் சரியில்லாமல் போனால்தான் எண்ணற்ற துன்பங்களை கொடுப்பது, இழப்புக்களை கொடுப்பது, உறவு சிக்கல்களை கொடுப்பது, மன வேதனைகளை கொடுப்பது, பொருளிழப்பு, திருடு போகிறது, ஏமாத்துறது, உறவுகளை விட்டு விலகுவது, தனி மனிதனாக கஷ்டப்படுவது, கண்ணீர் வடிப்பது, அனைத்து உறவுகளும் இருந்து தனி மனிதனாக வாழக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு துர்பாக்கிய நிலையை உருவாக்குவது இந்த காலகட்டத்தில் தான். கடகராசி எப்பொழுதுமே காக்கையை போல் கூடி வாழ ஆசைப்படுகின்ற ஒரு ராசி. எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரி, எல்லா சொந்தமும் வேணும், எல்லா நட்பும் வேணும், எல்லா உறவுகளையும் ஆதரிக்கணும். நாம் 4 பேரை காப்பாற்றினா தானே அவங்க நமக்கு உதவியாகவும் உறுதுணையாகவும் பல வகையில் நமக்கு நன்மைகள் நடக்கும் என்பது ஒரு பொய்யான யோசனை என்பதை மிகவும் துல்லியமாகவும் தெளிவாகவும் இந்த அஷ்டம சனி உங்களுக்கு நிரூபித்து காட்டியிருக்கும். 4 பேரை காப்பாற்றுனதுனால வந்த வேனை தான் இது. 4 பேருக்கு உதவி செய்ததால் வந்த வேனை தான். இன்னொரு மிகப்பெரிய ஒரு செய்யக்கூடாத தவறை கடகராசி செய்யும். என்ன செய்யும்னு கேட்டிங்கன்னாக்கா, இந்த கடகராசிக்காரங்க கடக லக்கினத்தில் பிறந்தவங்களை பாருங்கள், பெருமையாக பேசுவாங்க, ஒன்றுமே இருக்காது. பெருமைக்கு முதலிடத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ராசி. சொந்த பந்தங்களை பற்றி, கணவனை பற்றி, பிள்ளைகளை பற்றி, தன்னை பற்றி, சொந்த பந்தங்களை பற்றி, இவங்களை பற்றியெல்லாம் வந்து பெருமையாக பேசுவாங்க. அது ஒன்றுமே பிரயோஜனம் இல்லாத விஷயமா இருக்கும். அதை கூட பாருங்கள், ரொம்ப நேரமாக பேசி மற்றவங்க இடத்தில் வந்து வெறுப்பை வளர்த்து கொள்ளக்கூடிய ஒரு ராசி. உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை நீங்கள் பேச்சை கண்ட்ரோல் பண்ணாவே உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும். இன்னொன்று, மனோகாரகன் சந்திர பகவான் ஆட்சி அமைப்பதினால் உங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு மனநிலையாக கூட இருக்கலாம், இருக்கலாம் இல்லை இருக்கும். பேசணும்னு ஆரம்பித்தா கடகராசிக்காரங்கிட்ட பேசி ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எதற்காகன்னு கேட்டிங்கன்னாக்கா, அவங்களுக்கு பேசணும். அதே போல் செயல்திறன் என்பது மிக மிக வேகமாக செய்யணுன்ற ஒரு ஆசையும் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, சந்திர பகவானை பாருங்கள், 2.25 நாட்களுக்கு ஒரு முறை ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு மாறக்கூடியவர். அப்படி மாறும்போது அவங்களுடைய முடிவுகளும் டக்கு டக்குன்னு மாறிக்கிட்டே இருக்கும். அப்படி ஒரு மனநிலை. அது மட்டும் இல்லாமல் மிகப்பெரிய ஒரு வேகமும் விவேகமும் அறிவாற்றலும் புத்திசாலித்தனமும் நிறைந்தது தான். ஆனால் எப்படி தூண்டிலில் மிக எளிமையாக மாட்டிக்கொள்கின்ற மீனை போல பிரச்சனைகளில் சிக்கி கொள்பவர்களும் இவர்கள் தான். அதனால தான் சொல்கிறது, அதிகமாக பேசாதீங்க. இந்த உலகம் வந்து எப்பவுமே திறமை உள்ளவர்களையும் திறமைசாலிகளையும் தன்னுடைய இரு கரங்களில் வைத்து கொள்ள ஆசைப்படும்.
உங்களுடைய திறமை நிறையா இருக்கும், ஆனால் அதை கண்ட்ரோல் பண்ணவும் கட்டுப்படுத்தவும் உங்கள் கூட இருக்கிறவங்களும் இருப்பாங்க. அடிக்கடி வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா நல்லதை செய்துட்டு அவமான சொற்களையும் உதாசனமான வார்த்தைகளையும் சந்திப்பது இந்த கடகராசி தான். கடகராசியும் இருக்குது, மீனராசியும் வரும். அதில் நன்மையை செய், பலனை எதிர்பார்க்காது, இதுதான் உங்களுடைய ராசி. இதையெல்லாம் சந்தித்து சந்தித்து தான் நீங்கள் ஒரு நல்ல முடிவுக்கு வருவீங்க. என்ன முடிவுன்னு கேட்டிங்கனாக்கா, நம்மளை நம்ம தான் காப்பாற்றிக்கணும். இளம் வயதில் இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு இதை பற்றி அவ்வளவு விஷயம் தெரியாது. இதுவே மத்தியம வயதில் இருந்தால் அந்த அனுபவ பாடமாகப்பட்டது உங்களை மிகப்பெரிய ஒரு உயர்ந்த ஸ்தானத்திற்கு கொண்டு செல்லும். அது மட்டும் இல்லை, இந்த கடகராசிக்காரர்கிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனையை எது செய்தாலும் மிகவும் சீக்கிரமாக செய்து ஜெயிக்கணும். ஒரு பொறுமை, ஒரு நிதானம் அப்படியெல்லாம் கிடையாது. நல்ல நாள் கெட்ட நாள் கிடையாது. உழைப்பதிலையும் முதலிடத்தில் வர்றது இவங்க தான், ஏமாற்றம் பெறுவதிலையும் முதலிடத்தில் வர்றது நீங்கள் தான். அதே மாதிரி கஷ்டத்துக்காக கவலைக்காக எந்த நாள்லையுமே உழைச்சி உழைச்சி ஓடா தேயிறான்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுவும் நீங்கள் தான். இன்னொரு விஷயமும் உங்ககிட்ட இருக்குது. எதையாவது செய்யணும், அதை முன்ன பின்ன அறியாமல் செய்துட்டு பிரச்சனையில் சிக்கிக்கொள்வதும் நீங்கள் தான். முதல்ல கடகராசியான நீங்கள் பொறுமையாக உக்காருங்க. கடுமையாக உழைப்பதை விட ஒரு 10 நிமிஷம் உக்காந்து பொறுமையாக சிந்தனை செஞ்சாவே நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம். ஒரு பெரிய தத்துவம் இருக்குது, சாந்தமுலேக்கா சௌக்கியமும் ஏதுன்னு சொல்லுவாங்க. அதாவது மன அமைதியும் பொறுமையும் நிதானமும் இல்லாதவங்க வாழ்க்கையில் நிம்மதியும் சந்தோஷமும் வந்து சேராது. பொறுமையாக செயல்படுங்க, வெற்றி பெறலாம். ரொம்ப நேரம் பேசிட்டோன்னு நினைக்கிறேன். சரி, இது உங்களுக்கு முக்கியமாக தேவைன்றதுனால தான், மிக அவசியமாக உங்களுக்கு தேவைப்படுகின்ற ஒரு விஷயம் என்பதனால்தான் உங்களுக்கு இந்த விஷயத்தை நான் சொல்லியிருக்கேன். சரி, சனி பகவான் வக்கரம் பெறுகிறார். சனி பகவான் வக்கரம் பெறுகின்ற இந்த காலகட்டத்தில் ராகு கேது சரியில்லை. ராகு 8இல் இருக்கிறார், கேது பகவான் 2ஆம் இடத்தில் இருக்கிறார். குரு பகவானோ சுப விரய குருவாக இருக்கிறார். வீட்டில் சுப மங்கள விஷயம் ஏதாச்சும் ஒன்று நடக்கும், அதனால் விரயமாகும். சுபமங்கலம்னு கிடையாது, விரயத்துக்குன்னா சுபமங்கலம் வேற மங்களம்னு சொல்கிறது. விரயம் என்பது கட்டாயமாக இருக்கும். விரலுக்கேற்ற வீக்கம் வேணும்னு சொல்லுவாங்க. ஏற்கனவே அஷ்டம சனியில் அகப்பட்டு பல வகையில் சிக்கல்களை சந்தித்து வந்தவங்களுக்கு, ஆனால் உங்களுக்கு எனர்ஜி எப்படி தான் வருதுன்னு தெரியல. அதுதான் ஒரு மிகப்பெரிய ஒரு அதிசயம். ஏன்னு கேட்டிங்கனாக்கா, விழுந்த மாதிரி இருக்கும், சட்டுன்னு எந்திரிச்சு நிற்கிறவங்களும் நீங்கள் தான்.
இந்த காலகட்டம் அந்த வேகத்தை பயன்படுத்தாதீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா அஷ்டம சனியிலிருந்து இப்போ தான் விலகி இருக்கீங்க. ராகு சரியில்லை, கேது சரியில்லை, குரு பகவானும் சரியில்லை. வீணான விரயங்களை பண்ணிட்டு வீணாக பெருமைக்காக எதையாவது ஒன்று செய்துட்டு ராத்திரியெல்லாம் தூங்காமல் படுக்கையில் உக்காந்துக்கிட்டு யோசனை பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா இது கிரகங்கள் தரக்கூடிய பலன்கள், உங்கள் சொந்த ஜாதகத்தை பார்க்காமலே சொல்லக்கூடிய பலன். ஜாதகத்தில் நல்ல தசை நடந்தால் சந்தோஷம்தான். இருந்தாலும் குரு பகவான் விரய குருவாக இருந்து அதற்கு பிறகு ஜென்ம குருவாக மாறி அதற்கப்புறம் தான் உங்களுக்கு நன்மை செய்வார். சனி பகவான் ஒன்றும் பெரிய அளவில் வெற்றியை கொடுக்கின்ற ஸ்தானத்திலெல்லாம் கிடையாது. அவர் கஷ்டத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் அவர் வந்து பள்ளத்தில் விழ வைக்கிறது தான் வேகம். உங்களை மேலே வந்து பள்ளத்திலிருந்து மேலே எடுத்துகிட்டு வர்றது வந்து கேட்டிங்கன்னாக்கா மெல்ல மெல்ல தான் நடக்கும். அது நீங்கள் தான் புரிஞ்சிக்கணுமே தவிர மற்றவங்க யாரும் புரிஞ்சிக்க மாட்டாங்க. ஆகையால் கடகராசியான நீங்கள் இந்த சனி பகவான் வக்கரம் பெறும்போது மிக கவனமாகவும் இருக்கணும். ஏன்னு கேட்டிங்களா, நல்லா பாருங்கள், சனி வக்கரம் பெறார், சுபத்தன்மை உங்களுக்கு கிடைக்குது. ஆனால் குரு சரியில்லை, ராகு கேது சரியில்லை, சர்ப கிரகங்கள் சரியில்லை. இன்னொரு முக்கியமான விஷயமா உங்களுக்கு சொல்லிடுறேன். 8ல் ராகு இருக்கார். தவறான நட்பு, தவறான சேர்க்கை, தவறான உறவு, தவறான பாதை, தவறான முடிவு கட்டாயமாக இருக்கக்கூடாது. மிகப்பெரிய ஒரு இழப்பை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கொண்டு வந்து விட்டுருவார். இப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா, ஒரு வேளை கஷ்டமாக இருக்கலாம், கடனாக இருக்கலாம், நோயாளியாக இருக்கலாம், பிரச்சனை இருக்கலாம். உங்களுக்கு தொல்லைகளை கொடுக்கக்கூடிய ஒரு மனிதர்களை, ஒரு மனித கூட்டமாக உங்களை சுற்றி வந்துக்கிட்டு இருக்கும். அதை செய் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லுவாங்க. ஏற்கனவே அஷ்டம சனியில் முன்னாடி அதுதான் சொன்னாங்க, நான் இருக்கிறேன் நீ கவலைப்படாதுன்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் இருக்கிற இடம் தெரியாம போயிட்டாங்க. நீங்கள் தானே மாட்டிக்கிட்டு அவஸ்தைப்பட்டீங்க. 8ல் இருக்கக்கூடிய ராகு பகவான், ராகு பகவான் மாயக்காரகன். மாயக்காரகன் இருக்கிற கிரகத்திலே வந்து கேட்டிங்கன்னாக்கா ஒரு சந்தோஷத்தை கொடுத்து, நல்லா புரிஞ்சுக்குங்க, ஒரு சந்தோஷத்தை கொடுத்து 10 நிம்மதியை பறிப்பது தான் ராகு. எப்பவுமே பாருங்கள், ராகு 11ல இருந்தாக்கா அதிர்ஷ்டங்கள் வந்து அள்ளி கொட்டும். அதே மாதிரி அந்த அதிர்ஷ்டத்தை கொடுப்பதை விட 10 மடங்கு உங்களுக்கு கஷ்டத்தையும் கொடுத்துட்டு போயிடுவார். ராகுவுக்கு பேர் காமக்கோள் கிரகம். திடீர் பணக்காரங்களை உருவாக்குறது, திடீர் ஏழைகளாக மாற்றுவது, திடீரென்று. அதாவது கேட்டிங்கன்னாக்கா உழைக்காமல் கிடைக்கிற எந்த பொருளுமே நிலைக்காதுங்க. திடீர்னு கிடைக்கக்கூடிய பொருள் திடீர்னு காணாமல் போகும். அந்த வசதிகளும் அந்த வாய்ப்புகளும் உங்களுக்கு தேவையில்லை. எப்பவுமே நிதானம் வேணும். அதுதான் சொல்கிறது. ஏன்னா கடகராசி நிதானத்தை கடைபிடித்தால் நன்மைகள் கட்டாயமாக இருக்கும்.
கிரக நிலைகள் சரியில்லாதனால் நீங்கள் பரிகாரமாக செய்ய வேண்டியது இஷ்ட தெய்வம், குலதெய்வ வழிபாடு, நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை வந்து சனிக்கிழமை தோறும் வலம் வந்து அவரை வணங்கி வருவதும், எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றுவதும், குரு பகவான் சரியில்லை வியாழக்கிழமை, இத்தனை பரிகாரமும் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கணுமா கேட்டிங்களாக்கா நேரம் சரியில்லை. நீங்கள் என்னதான் முயற்சி செய்தாலும் சரி விரயம் என்பது ஏற்பட்டு கொண்டே இருக்கும். ஏமாற்றுக்காரர்களை சந்திப்பதும், ஏமாற்றுக்காரர்களால் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு துன்பத்தை அனுபவிக்கக்கூடிய காலகட்டமாக இருப்பதனால் குரு பலம் வர்ற வரைக்கும் பொறுமையாக இருக்கணும். குரு பலம் எப்போ வரும்? இப்போ தானே அவர் 12க்கு வந்துக்கிறாரு. 12லேருந்து ஜென்ம ராசிக்கு வரணும் இல்லையா? ஜென்ம ராசியிலிருந்து அதுக்கப்புறம் தானே அவர் இரண்டாம் ராசிக்கு வரணும். இந்த ஆண்டு வர நீங்கள் ஏதோ புண்ணியம் பண்ணியிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா குரு பகவான் அதிசார பயிற்சியாக 6 மாதத்திலே பயிற்சி பெற்று ஜென்ம ராசிக்கு வந்துடுவார். ஒரு 6 மாதம் உங்களுக்கு மிச்சம். இல்லைன்னாக்கா 2 வருஷம் கடுமையான பாதிப்புகள் இருந்திருக்கும். குரு பகவான் 11இல் இருக்கும்போது அள்ளி கொடுத்தாரோ கிள்ளி கொடுத்தாரோ அது பெரிய விஷயம் இல்லை. அவர் 11இல் இருக்கும்போது கொடுப்பதை 12 ஜென்மராசி 2 வருஷத்தில் உங்களுக்கு கஷ்டத்தை கொடு. எந்த கிரகமும் முதல்ல கொடுத்துருங்க, அதுக்கப்புறம் தான் அது கெடுக்க ஆரம்பிக்கும். ஒருவேளை உங்கள் சொந்த ஜாதகத்தில் தசா மிகவும் மோசமாக இருந்தால் இந்த பலன்கள் முற்றிலும் மாறுபடும். நன்மை என்பதே நடக்காது. இந்த பூமியில் எதுக்கு தான் நம்ம வாழறோம் சொல்கின்ற ஒரு மனவேதனையான சொற்களை நீங்கள் சொல்லக்கூடிய ஒரு துர்பாக்கியசாலிகளாக மாறிடுவீங்க. ஆகையால் கடகராசியான உங்களுக்கு கிரகநிலை சரியில்லை, சனி பகவான் வக்கரத்தால் பெருசாக ஒன்றும் உங்களுக்கு நன்மைகள் நடக்கிற மாதிரி தெரியல. அப்படி நடந்தாலும் குருவும் சரியில்லை, ராகு கேதுவும் சரியில்லாத காலகட்டத்தில் பொறுமை, நிதானம், தவறான பாதை, தவறான நட்பு, தவறான சேர்க்கையெல்லாம் வேணாம். இறை நம்பிக்கை, குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு இதை செய்து கொண்டு இருங்க. கெட்ட நேரம் விலகியதும் எதிர்பாராத நல்ல நேரங்கள் கட்டாயமாக கொடுக்கும். எதிர்பாராத நஷ்டங்களை சந்திச்சுக்கிறீங்க, கஷ்டத்துங்க சந்திச்சிருக்கீங்க, இழப்புகளை சந்திச்சிருக்கீங்க. இதே கிரகங்கள் கொடுக்கும். ஆனால் பொறுமை வேணும். உங்ககிட்ட முக்கியமாக அந்த பொறுமை வேணும். பொறுமையுடன் செயல்பட்டால் கடகராசிக்காரர்களுக்கு இன்னும் சில மாதங்கள் பொறுமையாக இருங்க. நன்மைகள் நடப்பதற்குண்டான வழியும் அதற்குண்டான வாய்ப்புகளும் கட்டாயமாக கெடுத்து கிரகங்களை கொடுக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.